விவசாய நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நுசிவீட் சீட்ஸில் வந்து புதுசாக ஒரு வெரைட்டி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோடைய லான்ச் மீட்டுக்கு நான் வந்து பெரம்பலூர் ஸ்ரீனிவாசா ரெசிடென்சிக்கு போயிருந்தேன். ஆக்சுவலி நான் போகிற பிளானில் இல்லை, பட் அன்எக்ஸ்பெக்டடாக போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். ஓகே, அப்பா தான் பிளான் பண்ணியிருந்தார், பட் தவிர்க்க முடியாத காரணத்தினால் நான் போக வேண்டியதாகிடுச்சு. ஸோ அங்கே போய் ஒரு சில வெரைட்டிஸ்லாம் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு வெரைட்டி அப்படிங்கிறதான் கேப்சூல், நொசிவீட்டில் கேப்சூல் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வெரைட்டி வந்து எப்படி இருக்குது, என்ன கம்பெனி தரப்பில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இதில் வந்து புதுசாக இது வரைக்கும் சீ ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதாவது விதையை வந்து நேர்த்தி பண்ணுவாங்க, அதில் யூஸ் பண்ணாத ஒரு சில கெமிக்கல்ஸ் எல்லாம் இந்த கம்பெனி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறதையும் இதில் எவ்வளோ ஈல்டு எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா, கம்பெனி தரப்பில் எவ்வளோ சொல்கிறாங்க, நாம் எவ்வளோ ஈல்டு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத தான் கம்ப்ளீட்டாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வெரைட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாக்கள் ஆத்தூர், தலைவாசல், பெரம்பலூர் இது மாதிரியான பகுதிகளுக்கும், அரியலூர், விழுப்புரம், அதாவது இந்த மானாவாரி பயிர் பண்ணக்கூடிய எல்லா ஏரியாக்களுக்கும் இது வந்து ஒரு பெஸ்ட்டு வெரைட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கும்பொழுது நமக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஓகேங்களா, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நுசிவீட் சீட்ஸுடைய கேப்சூல் அப்படிங்கிறதான். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பாண்ட் சம்திங் ஏதோ ஒரு வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இவங்க கேப்சூல் ஏதோ ஒரு ஃபோர் செவன் எயிட் சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, ஆ N M H capsule four seven eight six இதான் இவங்களுடைய வெரைட்டியே. ஓகே, இப்போ அவங்க லான்ச் பண்ணியிருக்க variety and high yield variety அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மீட்டிங்கில் இவங்க சொல்லியிருந்தது. இப்போ இதோடைய ஹைட் என்ன, ஈல்டு எவ்வளோ இருக்குங்கிறத பார்ப்போம். ஹைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நூற்றி எண்பது சென்டிமீட்டர் அப்படிங்கிறத சொல்லலாம். நூற்றி எண்பது சென்டிமீட்டர் அப்படின்னா மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பாஞ்சு பதினெட்டு ஆறு அடி உயரம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து மீடியமான ஒரு ஹைட்டு தான். நாம் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில வெரைட்டிஸ்லாம் பயங்கரமான உயரங்கள் போகுது, காத்தடிச்சு டப்புன்னு கீழே ஒடிஞ்சு போயிடுதோ சாஞ்சு போயிடுது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. பட் இவங்க சொல்லக்கூடியது எங்களுக்கு வந்து மீடியமான ஹைட்டு ஆறு அடி தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆறு அடி இருந்துச்சு அப்படின்னா நம்ம காற்றில் சாய போகிறது கிடையாது. ஓகேவா, அதற்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வெரைட்டியில் ஸ்பெசிஃபிக்காக எவ்வளோ காற்று அடித்தாலும் தாங்கும் அப்படின்றதாங்க. அதற்கு அவங்களே வந்து மீட்டிங் ப்ரெசன்டேஷன்ஸில் வீடியோ காமிச்சிருந்தாங்க. ஒரு பயங்கரமான காற்று அடிச்சது. அந்த காற்றுல மக்காசோள தட்டைகள் எதுவுமே சாயல, மேலே தட்டை மட்டும்தான் இப்படி ஆடுனதே தவிர ஒடிஞ்சு விழுந்ததோ இல்லை சாஞ்சதோ அது மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. லைட்டாக இப்படி ஒரு சின்ன ஷேக் மட்டும் தான் இருந்துச்சு அவங்க கொடுத்ததில். ஓகே, ஸோ இதோடைய ஆயில் காலம் எவ்வளோ நாள், ஏன்னா இப்போ நூற்றி நாற்பது நாள் சொல்கிறாங்க, நூற்றி முப்பது நாள் சொல்கிறாங்க. இதோடைய வாழ்நாட்கள் எவ்வளோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் அறுவடை பண்ணலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து டு நூற்றி பாஞ்சு நாட்களில் நம்ம வந்து அறுவடை அப்படிங்கிற போகலாம். அப்படி அறுவடை போகிறப்ப நம்ம தொண்ணூறு நாட்களுக்கு பக்கமாக தண்ணீர் கட்டினாலே போதுமானது. ஓகே, ஸோ அடுத்தது அடுத்த இதோடைய அரவை திறன் அப்படிங்கிறது எண்பத்த எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ். ஓகேங்களா, அரவை திறன் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே கதிர்கள், நம்ம மக்காசோள செடிகள் இருக்கு இல்லையா, செடிகள் இப்படி நேராக இருக்குது அப்படின்னா அதோடைய கதிர்கள் ஒரு சில இதில் வந்து இப்படி பக்கத்துலேயே இருக்கும், ஒரு சில இதில் இப்படி இருக்கும். ஓகேவா? ஸோ இவங்களது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிள் அப்படிங்கும் போது மழை தண்ணி மேலே பட்டாலும் டப்புன்னு கீழே விழுந்துடும். ஓகேவா சார்? இப்படி ஆங்கிள் இருக்கிறதுனால பட்டுச்சுன்னா சருன்னு வரைஞ்சி கீழே வந்துடும், இல்லை இந்த பக்கம் கீழே வந்துடும். ஓகே, ஒன்று. ரெண்டாவது, மகரணம் மேலே இருந்து கொட்டக்கூடிய மகரணங்கள் நேராக நம்ம கதிர்கள் இருக்கக்கூடிய மணிகள் மேலே விழுந்துடும். ஆண் மகரணம் வந்து டைரெக்டாக பெண் மகரணத்து மேலே விழுந்துடும். இப்படி நேராக இருக்குது அப்படிங்கும் போது அது காற்றுல ஆடும்போது டப்புன்னு கீழே விழுந்துடும். இப்படி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிள் இருக்கும்போது நேராக வந்து இந்த ஸ்பாட்டில் விழுவும் போது மணிகள் அதிகமாக பிடிக்கும், மணியோட திறன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே புழுவோடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். அண்ட் இந்த கதிர்களை வந்து கவர் பண்ணி இருக்கக்கூடிய அந்த மே சக்கைகள் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப அதிகப்படியான சக்கைகள் இதோடைய மேல் பகுதிகளில் கவர் பண்ணி இருக்கும். அவுட்டர் லேயரில் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அதிகமாக கவர் பண்ணியிருக்கும். இதன் காரணமாக நல்லா முதிர்ந்த பிறகு குருவி கொத்துறதோ இல்லை புழு ஊடுருவி போய் சாப்பிட்றதோ இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. இதையெல்லாம் இந்த வெரைட்டியில் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அதற்கப்புறமேட்டுக்கு ஜெர்மெண்டேஷன் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுடைய ஜெர்மெண்டேஷன் அப்படிங்கிறதுல இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ட்டாங்க. நீங்கள் நூறு விதை போடுறீங்களா தொண்ணூத்தஞ்சு டு தொண்ணூற்றி எட்டு விதைகள் கண்டிப்பாக முளைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பெனி தரப்பில் தொண்ணூத்தொம்பது விதை முளைக்கும் அப்படிங்கிறாங்க. பட் மைஸோட ஜெர்மினேஷன் ரிப்போர்ட் படி, அதாவது எல்லா வெரைட்டிஸ்க்குமே எல்லா maize கம்பெனிஸ்லுமே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் முளைப்பு தர நைன்ட்டியோ நைன்டி ஃபைவ் சம்திங். ஓகேங்களா, நூறு விதை போடுறாங்களா அது அஞ்சு விதையோ பத்து விதையோ பொலையாகலாம், அது வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய ரூல்ஸு. ஸோ அதனால் அது ஜெர்மினேஷன் பொறுத்த வரைக்கும் இவங்க நைன்டி எயிட் நைன்டி நைன் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஓகே, ஜெர்மினேஷன் நல்லாவே இருக்கும். இதெல்லாம் கம்பெனி தரப்புலேருந்து சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த ஏரியாக்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் இல்லை அந்த மீட்டிங்க்கு வந்திருந்த கடைக்காரர்கள் யாராவது இதை பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ இதில் வந்து அடுத்ததாக அவங்க என்னென்னலாம் வந்து கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாங்க சீ ட்ரீட்மெண்ட், ஓகேங்களா, விதை நேர்த்தி செய்கிறதுக்கு என்னென்ன மருந்துக்கள்லாம் இவங்க பயன்படுத்துனாங்க அப்படின்னு பார்ப்போம். அதை பார்த்துட்டு ஈல்டு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ இவங்க இதில் யூஸ் பண்ண கெமிக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கார்பாக்சின். இந்த கார்பாக்சின் அப்படின்னா பூஞ்சை கொல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கார்பாக்சின் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சீ ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இது என்ன பண்ணுன்னா இதை மிக்ஸ் பண்ணும் போது விதைகள் வந்து இந்த கெமிக்கலை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். நம்ம மண்ணில் ஒன்ஸ் இதை போட்டதுக்கப்புறம் அதில் வந்து எந்த ஒரு நோய் தாக்குதலும் ஏற்படுத்தாமல் அந்த விதை துளிர் விட்டு வெளியே வரும்போது அந்த விதையில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே டிரான்ஸ்லேட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக செடிகளுக்கு வரும். செடிகளுக்கு என்னென்னா எந்த ஒரு நோய் தாக்குதலும் ஏற்படாத இருக்கிறதுக்கு டெவலப்மெண்ட் ஸ்டேஜஸ், அதாவது பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு இருபது நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய நோய் எஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படுத்தாத பார்த்துக்கும். அதே தான் கம்பெனி தரப்புலையும் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா மொதல் ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்கு வந்து எங்கள் செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, வளர்ச்சியுமே வந்து சூப்பராக இருக்கும், டப்புன்னு பார்த்தோன்னே வளர்ந்த மாதிரி இருக்கும் ஒரு மொதல் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்களுக்கு அப்படின்றாங்க. ஸோ அதற்காக தான் அந்த கார்பாக்சின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரம் அப்படிங்கிறது எல்லா கம்பெனிகள்லையுமே யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்றங்காலில், அதாவது விதையிலையோ நாற்றங்காலையோ எந்த ஒரு பூஞ்சான் தாக்குதல்களும் அடியில் வரக்கூடிய தாக்குதலோ மேலே வரக்கூடிய தாக்குதலோ எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த திரம் அப்படிங்கிறது.
தைமத்தாக்சம் அப்படிங்கிற கெமிக்கல் பயன்படுத்தியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா பூச்சி தாக்குதலை வந்து ஆரம்ப காலகட்டங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. செடி சின்னதாக வரும்போதே பூச்சி தாக்குதல் அதிகமாகிடுச்சுன்னா வெள்ளை வெள்ளையாக போய் சோளம்லாம் அப்படியே உட்காந்து போயிடும். சோளத்தோட செதில்கள் மாதிரி இருக்கும் இல்லையா, வெள்ளை செதில்கள் மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி வரக்கூடிய நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. ஸோ அந்த ஒரு இதையுமே வந்து இவங்க அந்த சீட் ட்ரீட்மெண்ட்டில் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆக்சோபைன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பேர் எனக்கு தெரியும், A Z O X Y S B R O B N ஆக்சோபைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த கெமிக்கல் வேறு எந்த ஒரு விதை நிறுவனமும் பயன்படுத்தி நான் பார்த்ததே கிடையாது. இவங்க வந்து அந்த ஒரு கெமிக்கல் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. இது என்ன பண்ணுதுன்னா ஃபங்கிசைடு, அதாவது பார்த்திங்கன்னா இந்த பூஞ்சான் கொல்லிக்கு எகென்ஸ்டாக வந்து பயங்கரமாக ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் அப்படிம்பாங்க, ஒரு பரந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலாக கொடுக்குது. இதுவுமே சீ ட்ரீட்மெண்ட்டில் பண்ணிட்டாங்கன்னா இப்போ ஆல்ரெடி கார்ப கார்போசினும் அதான்டா சொன்னோன்னா கார்போசின் விதையை மட்டும்தான் கவர் பண்ணும். ஓகேவா? இந்த இப்போ நான் சொன்ன ஆக்சோஸ்ட்ரோபின் இந்த கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட் ஸ்பெக்ட்ரம். இப்போ இந்த இடத்துல விதை இருக்குன்னா இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக சுற்றிலும் ஒரு பத்து சென்டிமீட்டருக்கு பக்கமாக எந்த பூஞ்சானாவது இருந்து அதை விதையை அட்டாக் பண்ணவோ பிளான்ட் அட்டாக் பண்ணவோ ட்ரை பண்ணால் அதை அட்டாக் பண்ணாத பார்த்துக்கக்கூடிய வேலையை இது பார்க்குது. இதன் மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா டோட்டல் பிளான்ட்டுமே வளர்ச்சி அப்படிங்கிறது மொதல் ஒரு இருபத்தஞ்சு நாட்களில் நல்லாயிருக்கும். கூடவே இந்த அழுகல் நோய் வரதோ, தட்டை கீழே சாஞ்சி போகிறதோ, இல்லை குன்னி போய் உக்காடுறதோ இது மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வராது. இந்த ஸ்டேஜில் இந்த பிரச்சனைகள் வரல அப்படின்னா தட்டையோட வளர்ச்சிகள் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும், ஈல்டுங்கிறது நல்லாயிருக்கும். கூடவே இதோடைய வேர் பகுதிகள் எப்படி இருந்தது அப்படின்னா அதை பற்றி அவங்க அந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கல. பட் அவங்க ரோல் பண்ணிட்டு போனால் ஸ்லைடில் நம்ம செக் பண்ண வரைக்கும் வேர் வளர்ச்சிகள் அப்படிங்கிறது நல்லாவே கொத்தாவே இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தையும் பானோம். நிறையா ஃபார்மர்ஸ்ட்டை இதோட ரிசர்ச் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா டெமோ கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து நம்ம எல்லா ஏரியாக்கள்லையுமே கொடுத்துருக்காங்க. அதாவது வட உள் மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே கொடுத்து ஈல்டெல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் தான் இந்த ஒரு லான்ச் மீட்டிங் அப்படிங்கிறதே வச்சுருக்காங்க. அவங்களே வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணி காமிச்சாங்க. என்னன்னா ஒரு மூணு கதிர்களை எடுத்து உள்ளே இருக்க சக்கையோட மூணு கதிர்களை எடுத்து அதை வந்து வெயிட் போட்டு பார்த்தாங்க. எழுநூற்றி நாற்பத்தி மூணு கிராம் அப்படிங்கிறது அதோடைய வெயிட்டாக இருந்துச்சு. அந்த சக்கையை நடு சக்கையை எடுத்துகிட்டு சுற்றி இருக்கக்கூடிய மணிகளை மட்டும் வெயிட் போட்டு பார்த்தாங்க. அது வந்து அறுநூற்றி முப்பத்தி நாலு கிராம் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி பார்க்கும்பொழுது இது வந்து அறுநூற்றி முப்பத்தி நாலு கிராம். அப்போ நம்ம ஆவரேஜ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு கதிரோடைய மணிகள் அப்படிங்கிறது டூ பாயிண்ட் லெவன் சம்திங் வருது. ஓகேவா, டூ பாயிண்ட் லெவன் அப்படிங்கிறது வருது. இதோடைய அப்போ நம்ம வெயிட் பார்த்து பார்க்கும்பொழுது இதோடைய மாய்ஸ்சர் லெவல் அப்படிங்கிறது பத்தொம்போது புள்ளி அஞ்சு, ஈரப்பதம் சொல்லுவாங்க இல்லையா, சோளம் அடிச்சு பண்ணோன்னே அதோட ஈரப்பதம் அப்படிங்கிறது பத்தொம்போது புள்ளி அஞ்சாக இருந்தது. அது ஏசியில் இருந்ததுனால அவ்வளோ ஈரப்பதம் வந்தது அப்படின்னாங்க. ஸோ இந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போக வேணாம். அதுக்குள்ளே போனால் நம்ம வந்து டிபேட் பண்ணுற மாதிரி போயிடும். ஏன்னா கதிர்கள் அப்போ ஏசிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறப்ப மேலே இருக்க மணிகள்லேயும் தான் அந்த ஈரப்பதம் இருக்கும். அதை தாண்டியாக உள்ள இதில் போயிடும், சக்கையில் போயிடும். அப்போனா இப்போ மணிகளோட வெயிட்டே தப்பாக அதில் நாற்பது குறைக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்குள்ளே போகும். நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே போக வேணாம். ஓகே, ஸோ அவங்க கணக்குப்படி two point eleven, okay two point eleven ஒரு கதிருடைய மணி வெயிட் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அப்படி பார்க்குறப்ப இதில் ஒரு சக்கையோட வெயிட் எவ்வளோடா இருக்குது அப்படின்னா இருபத்தொன்பது டு முப்பது கிராம் வரைக்கும் வருது. ஒரு சாரி முப்பத்தாறு கிராம் வரைக்கும் வருது ஒரு சக்கையினுடைய வெயிட். நடுவில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை சக்கையோட வெயிட்டு முப்பத்தாறு கிராம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம அந்த இதெல்லாம் விட்டுட்டு இப்போ ரெண்டு புள்ளி பதினொன்று ஜீரோ பாயிண்ட் டூ லெவன் அப்படி சொன்னாங்க இல்லையா? ஸோ நாம் வந்து இப்போ ஆவரேஜாக ஒரு கணக்கு பண்ணிக்குவோம். அவங்க காமிச்ச ஸ்லைட் ஷோவில் மானாவாரிக்கு அப்படின்னு சொல்லி போடும்போது முப்பது மூட்டை முப்பத்தொரு மூட்டை அப்படிங்கிறது கன்ஃபார்மாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எந்த ஃபார்மும் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலை. நீர்ப்பாசனம் இருந்து நல்லா தண்ணி கட்டி நல்லா மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபார்மர்ஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு மூட்டை நாற்பத்தி எட்டு மூட்டையே எடுக்க முடியும், நாற்பத்தி மூணு மூட்டையே எடுக்க முடியும் அப்படின்னு அந்த ஸ்லைடில் பார்த்ததில் தெரிஞ்சது. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கால்குலேஷனாகவே சொல்கிறேன். ஓகே, இப்போ அவங்க வந்து டூ பாயிண்ட் லெவன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஒரு கதிரில் இருக்கக்கூடிய மணியோட வெயிட் அது மொத்தமாக அறுநூற்றி முப்பத்தி நாலு சொன்னாங்க மூணுக்கு, அது வகுத்தோம்னா டூ பாயிண்ட் லெவன். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வயலில் இருபத்தெட்டாயிரம் கிராப் இருக்கணும் அப்படிங்கிறது நிறுவனங்களோட இது. ஆனால் நாம் மேக்சிமம் எல்லா விவசாயிகளும் பயிரிடுறதை வந்து பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டாயிரம் இல்லை இருபத்தி மூணாயிரம் பயிர்கள் தான் நம்ம ஒரு ஏக்கரில் வச்சுருக்கிறோமே. அப்படிங்கிறப்ப two point eleven into twenty two பெருக்கும்போது நாற்பத்தி நாலு மூட்டை அப்படிங்கிறது வந்துடுது. அப்போ அந்த இருபத்தெட்டாயிரம் பயிர்களுமே வந்து கதிர்கள் மணிகள் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்குமா? இருக்காது. ஸோ அதுக்கு ஒரு நாலு மூட்டை கழிச்சு விட்டா கூட ஒரு முப்பத்தெட்டு டு நாற்பது மூட்டை அப்படிங்கிறது ஈல்டு கன்ஃபர்மேஷன் இதுக்கு வந்துடும். ஓகேவா? இந்த கால்குலேஷன் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியணும் அப்படின்னா நான் அதுக்கு ஒரு தனி வீடியோவே போடுறேன், அதை பாருங்கள். அடுத்த வருடங்கள்லேருந்து உங்கள் வயல்களில் நீங்கள் எவ்வளோ ஈல்டு எடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் கேப்சல் அப்படிங்கிற ஒரு நுசுவீட் சீட்ஸுடைய புது பிராண்ட் லான்ச்சை பற்றி தான். உண்மையிலேயே அவங்க அந்த ஒரு சில கெமிக்கல் அசோஸ்ட்ரோபின் அந்த கெமிக்கல் புதுசாக யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், காற்றுல சாஞ்ச சாயாத இருக்கிறத மெயின்டைன் பண்ணுற தட்டோட மொத்தமாக இருக்கட்டும், வேர்பிடிப்பு திறனாகட்டும், எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நாம் பார்த்த வரைக்கும், நம்மகிட்ட சொன்ன வரைக்கும், நம்ம டெஸ்டிமனிலாம் அங்கே போட்டாங்க, ஃபார்மர் டெஸ்டிமனி அதெல்லாம் செக் பண்ண வரைக்கும். ஸோ நீங்கள் யாராவது இதை ஊனியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈல்டு எப்படி வந்துச்சு, எப்படி நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.